ஹாய், நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோவில் நம்ம வீட்டுக்கு தேவையானது காசு ரொம்பவுமே செலவு பண்ணாமல் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி 4 வகையான பொடிகள் அண்ட் அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான். முதல்ல கறிவேப்பிலை நம்ம காய்கறிகள் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் காசு கொடுத்தும் நிறைய வாங்குவேன். ஏன் அப்படின்னா கருவேப்பிலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை நான் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஜல்லடை மாதிரி இருக்கிறதுல அப்படியே போட்டு வச்சுட்டு மேலேயும் மூடி வச்சுருவேன். ஸோ அப்படியே நிழல்லையே அப்படியே உணர்ந்தால் அது அப்படியே காஞ்சி போயிடும். அதை நான் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். என்றைக்கு வறுக்க போகிறேன், ஸோ நிறைய கருவேப்பிலை இருக்குது, அதனால் இதையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஆல்ரெடி நான் சேர்த்து வச்சதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய கருவேப்பிலை நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுக்காக. இந்த நிழல்லையே உணர்த்தின அந்த கருவேப்பிலையை எடுத்து கவரில் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். ஒருவேளை கருவேப்பிலை இல்லை அப்படின்னும் போது இதையுமே எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். முதல்ல ரசப்பொடி அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மிளகு சீரகம் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். தேவையான அளவு காரம், 2 ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். காஞ்சது தான் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து ஒருவேளை கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெருங்காயத்தையும் வறுத்து இதில் வச்சுக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். பட் சமைக்கும்போது நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் போடலை. ஸோ இது அப்படியே ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து சாம்பார் பொடி. அதாவது சாம்பார் பொடி அப்படின்னா அந்த பிசிபேளா பாத்தும் பண்ணலாம் அந்த பொடியில், அதே மாதிரி சாம்பார் சாதமும் பண்ணலாம். அந்த பொடிக்கு தேவையானது தான் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், காம்பை கிள்ளி வச்சுருக்கேன். அடுத்தது 2 ஸ்பூன் வந்து தனியா, 2 ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, அடுத்தது பட்டை ஒரு 2 துண்டு வந்து கிள்ளி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், கசகசா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். லவங்கம், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1/2 ஸ்பூன், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏலக்காய் போட்டால் அது வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். ஏன்னா பிசிபேலாபாத் பண்ணும்போது ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதில் ஏலக்காய் வந்து ஆட் பண்ணலை. ஸோ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு தனித்தனியாக வறுத்துக்கிறேன். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வறுத்தா நல்லாயிருக்கும். அதில் வந்து சாம்பார் சாதம் அப்படின்றதுனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருக்கேன். கடைசியாக வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஆறட்டும். இதில் கசகசா போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ரொம்ப வறுபடக்கூடாது. ரொம்ப வறுபட்டுருச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும் அப்படின்றதுக்காக டக்குன்னு வறுத்து எடுத்துடணும். அதே மாதிரி இந்த கசகசா போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது பூண்டு சாதம் பண்ணுறதுக்கான பொடி தான் இது. வந்து பூண்டு சாதத்துக்கு உண்டான பொடின்னு சொல்லலாம், இல்லை மிளகா பொடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு மிளகா பொடிக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது இது. ஏன் அப்படின்னா என்னோடய பையனுக்கு டிஃபன் அப்படின்னாவே என்ன சட்னி அப்படின்னு தான் கேட்பான். ஸோ அன்னைக்கு வந்து இந்த பொடியை வச்சு கொடுத்தேன். நல்லா இருக்கே, என்ன பொடி இது அப்படின்னா, மிளகா பொடி மாதிரி இல்லையே அப்படின்னா. ஸோ உண்மையிலேயே மிளகா பொடிக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பூண்டு பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, 1 கப் கடலைப்பருப்பு, 1 கப் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன், 1 கப் வேர்க்கடலை, பூண்டு வந்து ஒரு 10 பூண்டை நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு காரம், கொஞ்சமாக பெருங்காயம், 2 ஸ்பூன் கடுகு. அதாவது கடுகோடு சேர்ந்து அந்த கடுகு உளுத்தம்பருப்பு சேர்ந்த மாதிரி நான் வாங்கினது. சரி பரவாயில்ல, உளுத்தம்பருப்பு இருந்தால் தப்பு கிடையாது அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அவ்வளவுதான். இதுவுமே எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த பூண்டு பொடிக்கு வறுக்கும் போது பூண்டு மட்டும் தனியாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கணும். அது வறுப்படும் போது அந்த பூண்டு வந்து நல்லா கலகலன்னு சவுண்டு வரணும். அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது புளியோதரை பொடி. அந்த புளியோதரை பொடிக்கு எடுத்து வச்சது வீடியோ மிஸ் ஆகிடுச்சுங்க. அதனால் நான் அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன். முதல்ல வந்து காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் நமக்கு தேவையான அளவு போடணும். கருவேப்பிலையும் நிறைய போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் வந்து மிளகு, 1 ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் வெந்தயம், கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயம். அவ்வளோதான். எல்லாமே நல்லா ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பட்டுக்கிறேன். அதாவது முதல்ல ரசப்பொடி அரைக்கிறேன். அந்த ரசப்பொடி வந்து முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரசம் வைக்கும்போது கடைசியாக அந்த அடியில் அப்படியே தங்கிடும். ஸோ அதை கலந்தும் ஊற்றிக்க முடியல கடைசியாக அப்படின்றதுக்காக நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சிடுறது. அப்போ வந்து ஃபுல்லாகவுமே மிக்ஸ் ஆகிடுது. ஸோ டேஸ்ட்டுமே கூட கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் இப்போ நான் ரசப்பொடியை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடுறது. ரசம் வைக்கும்போது கடைசியாக அந்த கொதிக்கிற நேரத்தில், அந்த நுர வர்ற நேரத்தில் அப்படியே அந்த ரசத்தில் போட்டுட்டு அப்படியே எடுத்து கொட்டிடுவேன். கொட்டிட்டு அது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு மூடி வச்சோம் அப்படின்னா சூப்பராக ரசம் ரெடி ஆகிடும். நான் வந்து சில நேரத்தில் வந்து அந்த ரசத்தை கொஞ்சம் ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு அப்படியே குடிப்பேன். எனக்கு அது ரொம்பவுமே பிடிக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகாத மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த ரசம் குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. அடுத்தது பிசிபெலாபாத் பொடியை அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த ரசப்பொடி நான் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ரசத்துக்கு யூஸ் பண்ணுவேன். அடுத்தது நம்ம முட்டை ஆம்லெட் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த பொடி மாஸ் போடும்போது அதோடு கூட இதையுமே சேர்ந்து கலக்கி அதை போட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அடுத்தது சாம்பார் பொடியை அரைச்சி வச்சுக்கிறேன். அடுத்தது புளியோதரை பொடி. இந்த புளியோதரை பொடிக்கு நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் காரக்குழம்பு வைக்கும்போது கடைசியாக இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கும்போது கூட கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிட்டு இறக்குங்களேன், டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக காரக்குழம்பை விட கொஞ்சம் அதாவது அந்த புளிக்குழம்பு மாதிரி அந்த டேஸ்ட் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நான் அடிக்கடி அப்படி தான் பண்ணுறது.
அடுத்தது இந்த பூண்டு பொடி. இந்த பூண்டு பொடியில் வந்து நிறைய வித்தியாசமாக பண்ணிக்கலாமுங்க. முதல்ல வந்து மிளகா பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு பொடியை அரைக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக அரைக்கணும். முதல்ல அந்த வறுத்து வச்ச அந்த பொடிகள் எல்லாமே வந்து அந்த பருப்புகள் எல்லாமே பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு வறுத்து வச்சுருக்கோம் இல்லை, அந்த பூண்டை போட்டுட்டு சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பணும். ஃபுல்லாக வந்து அரைப்படக்கூடாது பூண்டு, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்கணும். கடைசியாக அந்த கருவேப்பிலை போட்டுட்டு சும்மா ஜஸ்ட் அப்படி ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அந்த பூண்டு இருக்குது இல்லையா, அது வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த பூண்டு கடிப்படும் போது நல்லா வறுத்து இருந்ததுனால ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா பொடிக்கு இந்த மாதிரி இருந்ததுனால தான் பையன் வித்தியாசமாக இருக்கே நல்லா இருக்கே அப்படின்னா. அதே மாதிரி இது வந்து நம்ம பண்ணும்போது தோசை ஊற்றுறோம் இல்லையா, நல்லா செட் தோசை மாதிரி நல்லா கனமாக ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி ஊற்றும் போது இந்த பொடியை போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. ஸோ அந்த மாதிரி நிறைய விதத்துக்கு இந்த பூண்டு பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு பொடி மாத்திரம் சீக்கிரமாகவே காலி ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணேன். பூண்டு சாதம் அண்ட் மிளகா பொடிக்கு யூஸ் பண்ணதுனால சீக்கிரமாகவே காலி ஆகிடுச்சு. மறுபடியும் வறுக்கணும். ஸோ நான் எல்லா பொடி வகைகளும் வந்து இந்த மாதிரி தாங்க நான் அரைச்சி வச்சுப்பேன். ஆக்சுவலி சூப்பர் மார்க்கெட் போகும்போது அந்த ட்ராலியில் அவங்கவுங்க அந்த கவரை எடுத்து அதில் அள்ளி போட்டுட்டு போகும்போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் வந்து ஐயோ ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கூட தோணும் எனக்கு. இது வந்து ஹெல்த்தி கிடையாது அப்படின்றது என்னோட எண்ணம். அதனால் நான் அந்த மாதிரி வாங்குறதில்ல. எதுவாக இருந்தாலுமே அது என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டு அரைச்சி வச்சுப்பேன். இன்னொன்று ஆஃபீஸ் போகிறதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. இன்னொன்று நாமளே பார்த்து பார்த்து பண்ணுறதுனால இது வந்து நம்ம ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு திருப்தி அவ்வளவே தான். இன்னொன்று நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த டேட்டுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணணும். ஒருவேளை நம்ம யூஸ் பண்ணலை அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும், அப்புறமா தூக்கி போடணும். ஸோ அந்த தூக்கி போடுறது கண்டிப்பாக மனசு வராது. இந்த மாதிரி நமக்கு தேவையானதை நம்ம பார்த்து பார்த்து நாமளே வீட்டில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று வந்து பணம் மிச்சமாகும், இன்னொன்று நமக்கு ஹெல்த்தி அப்படின்ற ஒரு மனசு திருப்தி. ஸோ மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் அந்தந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்து வச்சுருந்தேன். கொஞ்சம் மாறின பிறகு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி அந்தந்த மூடிகளில் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு நான் காலையில் எடுக்கும்போது கொஞ்சம் மாற்றி போட்டுட்டேன் அப்படின்னா வித்தியாசமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்தந்த மூடியில் என்னென்ன ரசப்பொடி அப்படின்னா அது புளியோதரை பொடி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எழுதி வச்சுக்கிட்டேன். என்னோடய சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிற பணத்தை எப்படியெல்லாம் வந்து நம்ம சிக்கனமாக செலவு பண்ணி நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படின்ற வீடியோக்கள் போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி தோணினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks. Bye.